யாழ் செம்மணியில் பாரிய மனித புதைகுழி வெளியிடப்பட்டுள்ள அச்சம். மனைவியை சுட்டு உயிரை மாய்க்க முயன்ற கணவன் இலங்கையில் அதிர்ச்சி சம்பவம். வடக்கு முதலமைச்சராக வர ஆசைப்படும் சுமந்திரன் கனவு பலிக்குமா? கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு மேலதிக தகவல்களை வெளியிட்ட போலீசார். தேசிய மக்கள் சக்திக்குள் பிளவு, கருணி தலைமையில் அதிருப்தி அணி. கனடா பிரித்தானியாவின் முடிவு, அச்சத்தில் நாமல், ஆபத்தில் அனுர அரசு. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வில் மூன்றடி ஆழத்தில் ஒரு முழுமையான மனித எலும்புக்கூடு மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பகுதியில் பாரிய மனித புதைகுழி காணப்படலாம் என்ற சந்தேகம் மேலும் வலுப்பெற்றுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையால் கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டப்பட்ட போது மனித எச்சங்கள் பல மீட்கப்பட்டிருந்தன. குறித்த மனித எச்சங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுடையதாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின் பிரகாரம் பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி யாழ் நீதிமன்ற நீதவான் மேற்கொண்ட ஆய்வுப் பணிகளை தொடர்ந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகள் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை ஆரம்பமான நிலையில் நடைபெற்ற இரண்டாம் நாள் அகழ்வின் போதே இந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதி மீட்கப்பட்டுள்ளது. முழுமையான எலும்பு தொகுதி, மண்டையோடு என்பவற்றுக்கு மேலதிகமாக கையொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் அகழ்வு செய்யப்படும் பகுதியின் வெவ்வேறு இடங்களில் இருந்து மீட்கப்பட்டதால் அந்த இடம் மனித புதைகுழியாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமாதேவாவின் தலைமையில் மூன்றாம் நாள் அகழ்வு பணிகள் சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட இருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் அதிகாலை முதல் யாழ்ப்பாணத்தில் பெய்து வரும் மழை காரணமாக அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணவன் தனது மனைவியை துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்தியுள்ளார். இந்த சம்பவம் புத்தளம் சிலாபம் போலீஸ் பிரிவிற்குட்பட்டு விலத்துவ பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்தியுள்ளார் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தை அடுத்து கணவன் உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றுள்ள நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை இலங்கையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் குடும்ப தகராறில் மனைவியை கணவன் சுட்டுக் கொள்ள முயன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தான் களமிறங்க உள்ளதாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அறிவித்துள்ளார்.
அதேவேளை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் சிவஞானம் ஸ்ரீதரன் தான் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட மாட்டார் என ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தான் போட்டியிட உள்ளார் என சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர்களை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்கள் நேற்று யாழ் நல்லூரில் உள்ள சுமந்திரனின் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். சந்திப்பின் போது அடுத்து வரும் மாகாண சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தானே களமிறங்கப் போகின்றார் என்று சுமந்திரன் எங்களிடம் கூறியதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரான சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். சுமந்திரனின் இந்த நிலைப்பாட்டிற்கு ஆதரவு அல்லது எதிர்ப்பு என்ற விடயங்கள் குறித்து எதுவும் நாங்கள் பேசவில்லை. மேலும் உள்ளூராட்சி சபைகளில் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து இந்த சந்திப்பில் பேசப்பட்டாலும் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குவது தொடர்பில் எதுவும் பேசவில்லை என்றும் சித்தார்த்தன் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு கொட்டாஞ்சேனை சுமித்திராம மாவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் கிடைத்துள்ளதாக கொட்டாஞ்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலும் கூறுகையில், கொட்டாஞ்சேனை சுமித்திராம மாவத்தை பகுதிக்கு நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனந்தெரியாத நபர்கள் சிலர் வீடொன்றில் இருந்த பெண் உட்பட இருவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய நபர் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான புகுடுகண்ணாவின் சகா என தெரியவந்துள்ளது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த எழுபது வயதுடைய பெண் அவரது பெரியம்மா எனவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் மேலும் தெரியவந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் கொட்டாஞ்சேனை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுள் சப்தமின்றி பாரிய விரிசல் ஒன்று தீவிரமடைந்து வருவதாக அரசியல் ஆய்வாளர்களால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதன் பிரகாரம் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் ஒரு அணி ஜேவிபி சார்பு கடும் போக்குவாத அணியாகவும், பிரதமர் கருணி தலைமையில் இன்னொரு அணி மிதவாத போக்குடைய அணியாகவும் பிளவுபட தொடங்கியுள்ளது. தற்போதைக்கு பிரதமர் கருணி தலைமையிலான அணியில் உயர்கல்வி தகமையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அணி சேர தலைப்பட்டுள்ளனர். அதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஆரம்பத்தில் மிதவாத போக்குடைய அணி சார்பாக இருந்த போதும் அண்மையிலிருந்து கடும் போக்குவாத அணி பக்கம் சாயத் தொடங்கியிருப்பதாக கொழும்பு அரசியல் வட்டாரத்தில் தெரிவிக்கப்படுகின்றது. உலகில் இடம்பெற்ற இனப்படுகொலைகளின் துன்பியல் வரலாற்றை கூறும் வரலாற்று அடையாளங்களில் ஒன்றாக ஈழத்தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையும் காணப்படுகிறது. ஈழத்தமிழர் இனப்படுகொலை என்பது பெரும்பான்மை பேரினவாத சிங்கள அரசு கலவரங்களை ஏற்படுத்தியும் வானூர்திகளில் இருந்து கண்மூடித்தனமாக குண்டு வீசியும் எறிகணைகளை வீசியும் நேரடியாக சுட்டும் சித்திரவதை செய்தும் ஈழத்தமிழர்களை படுகொலை செய்யும் இனவழிப்பை குறிக்கும். குறிப்பாக தமிழர்களின் நியாயமான பிரச்சினைகளுக்கு எவ்வித நடைமுறை தீர்வுகளையும் முன்வைக்காது பொதுமக்களை பொருட்படுத்தாது மேற்கொண்டு வரும் போரில் ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் கொல்லப்படுதலை குறிக்கிறது. இந்த நிலையில் ஈழத்தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையை குறிக்கும் வகையில் கனடாவின் பிரம்டன் நகரில் நிறுவப்பட்ட தமிழ் இனப்படுகொலை நினைவுச் சின்னம் காணப்படுகிறது. இந்த நினைவுச் சின்ன நிர்மாணத்தை ஆரம்பம் முதல் எதிர்த்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் கனடாவில் உள்ள தனது உயர்ஸ்தானிகாராலயம் முன்பாக ராஜதந்திர அழுத்தங்கள் மற்றும் மிரட்டல்களை விடுத்ததுடன் இது தமிழ் இனப்படுகொலை நினைவுச் சின்னம் என அழைக்கப்படக்கூடாது எனவும் எச்சரித்துள்ளது. இனப்படுகொலை நினைவுச் சின்னம் என பெயரிடுவதால் இலங்கையில் நல்லிணக்க செயல்முறை சிதையும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் தற்போது இந்த நினைவு தூபி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நினைவு தூபி அமைக்கப்பட்டமைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார். எனினும் இந்த எதிர்ப்பை எதிர்த்து கனடா தரப்புகள் தாங்கள் சரியான பாதையில் செல்வதாக நாமலை மேற்கோள் காட்டி எதிர்வாதங்களை முன்வைத்திருந்தது. மேலும் நாமலின் இந்த விடயம் குறித்து பிராம்டன் மேயர் பெட்ரிக் பிரவுன் கருத்து தெரிவிக்கும் போது தமிழின படுகொலை நினைவு சின்னத்தை ராஜபக்சர்கள் எதிர்ப்பது அதற்கு கிடைத்த கௌரவத்தின் சின்னம் என குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு இனப்படுகொலை எதுவும் நடக்கவில்லை என்று உறுதியாக இருந்தால் ராஜபக்ச குடும்பத்தினர் நீதியை தடுத்து வழக்கு தொடராமல் ஒளிந்து கொள்வதற்கு பதிலாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடன் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று மேயர் பெட்ரிக் பிரவுன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பிரித்தானியா மற்றும் கனடா ஆகிய நாடுகள் ஈழத்தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை விவகாரத்தை முழுமையாக கையில் எடுத்துள்ளனர். பிரம்டன் மேயர் பெட்ரிக் பிரவுனின் கருத்தென்பது அந்த அரசினுடைய கருத்தாக பார்க்கப்படுவதுடன் இவை அனைத்தும் இலங்கை அரசாங்கத்தின் மீது பாரிய அழுத்தங்களை பிரயோகித்துள்ளது.